Vaazhviyal Nilai subscriber அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி டாபிக் என்னென்னா, what is risk? ரிஸ்க்குன்னா என்ன? ரிஸ்க்குன்னா ஆபத்துன்னு அர்த்தம். ரிஸ்க்குன்றது எல்லா விஷயத்துலையும் இருக்குது. எந்த விஷயத்துலையும் Risk இல்லாமல் கிடையாது. இதை வந்து பொதுவாக மக்கள் எப்படி பார்க்குறாங்க, இந்த ரிஸ்க்கை பற்றி ஏன் பேசுகிறேன்றது தான் இன்றைக்கி சொல்கிறேன். பொதுவாக மக்கள் என்ன பார்க்குறாங்கன்னா, Financial Risk, அப்புறமா வந்து மெடிக்கல் Risk, அந்த மாதிரி தான் பார்க்குறாங்க. Financial ரிஸ்க்கை தான் பெருசாக எடுத்துக்கிறாங்க. இதை லாஸ்ட்டில் உங்களுக்கு நான் சொல்கிறேன் Financial ரிஸ்க்கை பற்றி. இப்போ ஃபஸ்ட்டு இந்த வீடியோவில் என்ன சொல்ல போகிறேன்னா, ரிஸ்க்குன்னா என்ன, what is risk? எல்லாமே Risk தான். எது Risk இல்லாமல் இருக்குது? எது ஒன்றுமே எந்த ஒரு அடியும் ஏதோ ஒரு கஷ்டமோ இல்லாமல் எது ஒன்றுமே கிடைக்கிறது கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சைக்கிள் ஓட்டுறோம். சைக்கிள் ஓட்டும் போது அடிப்படுது. அதுக்காக சைக்கிள் கற்றுக்காமல் இருக்கிறது கிடையாது. சைக்கிள் ஓட்டும் போது அடிபடும். சைக்கிளில் கற்றுக்கிட்ட பிறகு வெளியே போகும்போதும் அடிபடும். பைக் ஓட்டுறோம். பைக் ஓட்டுறது இருக்கிறதுலே மிகப்பெரிய Risk. அது வந்து கம்பி மேலே நடக்கிற கதை. எப்படியாப்பட்ட மனுஷனையும் கீழே தள்ளும், எப்படியாப்பட்ட ஆளையும் கீழே தள்ளிடும். கொஞ்சம் ஏமாந்தா, சைட் ஸ்டாண்ட் எடுக்காமல் இருந்தால் நம்ம ஆளே போய் சேர்ற அளவுக்கு கூட அடிபடும். ஹெல்மெட் போடாமல் இருந்தால் அடிபடும். ஹெல்மெட் போடாமல் இருந்தால் அடிபடும். ஆனால் தெரிஞ்சே ஹெல்மெட் போடாமல் இருந்தால் அடிபடும்னு தெரிஞ்சாலே, இப்போ தெரிஞ்சமா இருந்தாலும் கூட மறுபடியும் ஹெல்மெட் போடாமல் தான் போவாங்க. சைக்கிள் ஓட்டினா கீழே விழுவோன்னு தெரிஞ்சாலும் கூட சைக்கிள் ஓட்டுவாங்க. ஓட்டினா தான் கற்றுக்க முடியும், சரிங்களா? அப்போது வந்து பைக் ஓட்டுறோம், சைக்கிள் ஓட்டுறோம், ரெண்டுமே Risk தான். ஆனாலும் செய்கிறோம். அவ்வளோ ஏன் ரொம்ப வேணாம். சாப்பிட்றது, சாப்பிடும்போது தண்ணி வச்சுக்கிட்டு சாப்பிடுவோம். சில பேர் தண்ணியே வச்சுக்க மாட்டாங்க, அடைச்சிக்கும். அடைச்சிக்கிட்டால் இறந்துறதுக்காக தனி கிளாஸ் இருக்குது, தனி இதுவே இருக்குது. ஃபாரினர்ஸில் நிறைய பேர் எடுத்துகிட்ருக்காங்க. அப்புறம் கேஸு, வீட்டில் இருக்கிற ரிஸ்க்கே சொல்கிற மாதிரி கேஸ் வந்து மிகப்பெரிய Risk. அதை வாங்கி வச்சு அதில் தான் சமையலே குக்கிங்கே பண்ணுறாங்க. எதனா ஒன்று வெடிஞ்சிச்சாலோ இது பண்ணிட்டாலோ அதை எப்படி ரெஸ்கியூ பண்ணுறதுன்னு கற்றுக்குறாங்க. ஸோ அப்புறம் பார்த்திங்கன்னா வேறு என்ன, எலக்ட்ரிக்கல் மிகப்பெரிய Risk, சொல்லவே தேவையில்ல. ஷாக் அடித்தா எதனா ஒயர் கட்டாக இருந்தால் எந்த ரிஸ்க்கையுமே எப்படி ஹேண்டில் பண்ணுறோம், அந்த ரிஸ்க்கெல்லாம் எப்படி ஹேண்டில் பண்ணுறோன்றது தான் முக்கியமாக தவிர அது Risk, அதனால் அதை யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்றது சரியான விஷயம் கிடையாது. சைக்கிள் ஓட்டும் போது சைக்கிளை எப்படி ஹேண்டில் பண்ணுறோம், எப்படி இடிக்காமல் போக போகிறோம், மற்றவங்கள எப்படி எதிரில் வரவங்கள ஃபேஸ் பண்ண போகிறோன்னு பார்க்குறோம். அந்த மாதிரி பேசும்போது பேசுறது Risk. நம்ம ஏதோ சின்ன வார்த்தை சொல்ல போயிட்டு அது பெரிய சண்டையாக போய் முடியும். இந்த மாதிரி Risk இருக்குது. பேசுறது Risk, சாப்பிட்றது Risk, சைக்கிள் ஓட்டுறது Risk, பைக் ஓட்டுறது Risk, ஃபேமிலி லைஃப்பை ரன் பண்ணுற Risk, இப்படி எல்லாத்துலேயுமே Risk இருந்தாலும் செய்கிறோம். ஏன் செய்கிறோன்னா அதுக்கான திறமையை வளர்த்துக்கிறோம், அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறோன்னு பார்க்குறோம். அதை ஹேண்டில் பண்ணுறதை விட்டுட்டு அதை வந்து நம்ம பயந்துக்கிட்டு அதில் டச் பண்ணாமே இருந்தோம்னா எலக்ட்ரிக்கல் கண்டிப்பாக வீட்டுக்கு லைட்டாகவோ டிவியாவோ இல்லை ரேடியோவாவோ இல்லை செல்ஃபோனாவோ இல்லை பைக்காவோ, இன்றைக்கி எலக்ட்ரிக்கலில் பைக்கெலாம் வந்துச்சு அட்வான்டேஜாக, இல்லை வந்து வீட்டில் தெரு விளக்குகளோ எரியவே எரியாது, கண்டிப்பாக முடியாது. கேஸ் ரிஸ்க்குன்னு நினச்சி அவாய்ட் பண்ணிட்டோம்னா என்ன ஆகும்னு கேட்டுங்க, கேஸ் இல்லாமல் சமையல் நடக்காது. அது சொகுசாக ஈஸியாக சமைச்சு சாப்பிட முடியாது. எல்லோரும் விறகு வெட்டிட்டு வந்து தான் சாப்பிட்ணும். அந்த காலத்துக்கு நம்ம போகணும். ஸோ அந்த மாதிரி இன்னும் சாப்பிட்றது ரிஸ்க்கு, தண்ணி அடைச்சிக்க போகுது அப்படின்னு சாப்பிடாம விட்டோம்னா உயிரே வாழ முடியாது. அது மாதிரி சைக்கிள் ஓட்டுறது ரிஸ்க்குன்னு நினச்சிட்டு சைக்கிள் ஓட்டாமல் கற்றுக்கலமானா, சைக்கிள் ஓட்டினா தான் அடுத்தது பைக்கில் ஓட்டுறது இன்னும் ஈஸியாக இருக்கும். சைக்கிள் ஓட்ட தெரிஞ்சவங்க எல்லாருமே பைக்கை ஓட்ட ஈஸியாக ட்ரை பண்ணலாம், ஏன்னா அது பேசிக்கு. ஸோ இந்த மாதிரி ரிஸ்க்கை வந்து லோ, ஹை, மீடியம் அப்படின்னு பிரிச்சுக்கிறாங்க. லோ Risk எது, ஹை Risk எது? சைக்கிள் ஓட்டுறது லோ Risk, பைக் ஓட்டுறது கொஞ்சம் மீடியம் Risk. அதை விட ஃப்ளைட்டில் போகிறதோ இல்லை வந்து ஏதோ ஒன்று மிகப்பெரிய இன்னும் பெரிய வண்டி அது மாதிரி வாகனத்தை எதனா ஒன்று ஓட்டுறது மிகப்பெரிய Risk. ரேசர் பைக் ஓட்டுறது ரிஸ்க்குன்னு சொல்லலாம். ஸோ எல்லா ரிஸ்க்கையுமே ஹேண்டில் பண்ணுறோம், எல்லா ரிஸ்க்கையுமே ஃபேஸ் பண்ணுறோம். ஸோ ரிஸ்க்லேருந்து எப்படி வெளியே வர்றது, ரிஸ்க்கை எப்படி ஹேண்டில் பண்ணுறது, Risk மேனேஜ்மெண்ட் எப்படின்னு தெரிஞ்சுக்கணும். ஒரு கம்பெனியை வைக்கிறாங்க, எல்லாத்தையும் விட்டுருங்க, ஒரு கம்பெனி வைக்கிறாங்க, ஃபயர் ஆகிட்டா என்ன பண்ணுறதுன்னு தெரியலனா நிறைய பேர் மாட்டிப்பாங்க. அதுக்கான Risk ஃபேக்டர் என்ன, அது எப்படி அதுலேருந்து ரெசிக்யூ ஆகி வெளியே வர்றதுன்றதுக்காக நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன் போட்டு வச்சுருப்பாங்க. இருந்தாலுமே நிறைய பேர் மாட்டிக்கிறாங்க. சுரங்கத்தில் போயிட்டு ஏதோ எடுத்துகிட்டு வராங்க கஷ்டப்பட்டு, அவங்க Risk. ஆர்மியில் போய் இருக்கிறது Risk. ஸோ வேர்ல்டில், இந்த உலகத்தில் கஷ்டப்படாமல், அதாவது Risk எடுக்காமல் எதனா ஒரு பொருள் கிடைக்குமா, எதனா ஒரு வேலை நடக்குமான்னா சுத்தமாக கிடையாது, ஜீரோ. என்னது ஜீரோ. ஆனால் Financial ரிஸ்க்கை மட்டும் எடுக்க தவறுறாங்க, பயப்படுறாங்க. ஏன் Financial Risk எடுக்க பயப்படுறாங்கன்னா அது மேலே ஆசை அதிகமாகுது, அதை ஹோல்டு பண்ணுறாங்க. ஒரு சைக்கிள் வந்து ஓட்டினா நம்ம விழ போகிறோம், நம்ம ஏந்துக்க போகிறோம், அப்போ Financial லாஸ் ஆகாதா? கை கால் எலும்பு உடஞ்சிச்சனா அடிபட்டுச்சனா லாஸ் ஆகாதா? அப்புறம் எதனா ஒன்று ஆச்சுன்னா Risk இருக்காதா அப்படின்னு பார்த்தா Risk இருக்கும், இல்லாமல் இருக்காது. பைக் ஓட்டுறோம், கண்ட மணிக்கு அடித்து துண்டு உடம்பே வந்து நெகட்டிவாக சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்க, உடம்பே கூட இதுவாகி கடைசியில் டெத்து வரைக்கும் போகுது. பட் அதை பார்த்துக்கிட்டு யாரும் சைக்கிள் ஓட்டாமல் இருக்கிறதுக்கு இல்லை பைக் ஓட்டாமல் இருக்கிறது கிடையாது. பைக்கை மறுபடியும் ஓட்டுறாங்க, இன்னும் நல்ல பைக்கை எடுத்து அதுவும் லேக்ஸ் கணக்கில் பெரிய அமௌண்ட்லாம் போட்டு வாங்கி வச்சுக்கிட்டு மற்றவங்களுக்கு எதிரில் பைக் ஓட்டிகிட்டு தான் இருக்காங்க. அதுவும் வந்து ஸ்லோவாக தான் போகணும், பட் வேகமாக தான் போகிறாங்க, ஸ்பீடாக போகிறாங்க. ஏன் எல்லா ரிஸ்க்கையும் எடுக்கிற மனுஷன் ஃபினான்ஷியல்னால் மட்டும் யோசிக்கிறான், பணம்னா மட்டும் ஒரு யோசனை, ஐயோ பணத்தை போட்டு மாட்டிக்க போகிறோம் அப்படின்ட்டு. ஏன் இது பைக்கு ஓட்டுற மாதிரி நல்லா 1 லட்ச ரூபா 1.5 லட்ச ரூபாவில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி எதுலையாச்சும் வளரணும், இல்லை அது நம்மளுக்கு இன்கம் ஜென்ரேட் பண்ணி தரணும்னு ஏன் யோசிக்கக்கூடாது? சாப்பிட்றோம், சாப்பிட்றது கஷ்டமாக இருக்குது, நல்ல ஃபுட்டாக ஹை குவாலிஃபைடாக ஹை ஃபுட்டாக வாங்கி தந்தால் நல்லா இருக்குது, டேஸ்ட்டாக புதுசாக புது விதமாக இருக்குது அப்படின்னு சந்தோஷப்படுறோம்.
ட்ரெஸ்ஸு போடுறோம், எல்லாத்துலேயுமே எது ஒன்றுமே பண்ண பண்ண தான், பழக பழக தான் வந்து அதை வந்து கற்றுக்க முடியும், அதில் ஃபெமிலியர் ஆக முடியும். ஒருத்தர் செய்கிறாங்கன்னா அதை வந்து எடுத்த உடனே அதை தடுத்து நிறுத்துறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. ஸோ நீங்கள் எது வேணால் பண்ணுங்கள், அதில் லேர்னிங் பண்ணுங்கள், ஃபஸ்ட்டு லேர்ன் பண்ணுங்கள். First think before doing. முதல்ல செய்யறதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் திங்க் பண்ணுங்கள். அதுதான் முக்கியமானது. Risk எடுக்கிறோன்றது முக்கியமானது கிடையாது. எப்படி ரிஸ்க்கை மேனேஜ் பண்ணணும், அதுலேருந்து எப்படி Risk ரெஸ்கியூ பண்ணணும், அது எப்படி வெளியே வர்றது, இதெல்லாம் தெரிஞ்சுங்க. யாரையும் டிபெண்ட் பண்ணாதீங்க. சைக்கிள் ஓட்டுறதுக்கு கற்று தரும்போது ஒருத்தர் யாரையோ பிடிச்சிக்கிட்டு இது பண்ணுவாங்க, சீட்டை பிடிப்பாங்க, ஆளை பிடிப்பாங்க, எல்லாம் பண்ணிப்பாங்க. குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் நீங்களே தானே ஓட்டுறீங்க. எனக்கு கற்று தந்த ஆள் சரியில்லை, இல்லை வந்து சைக்கிள் கடை கம்பெனிக்காரன் சரியில்லை, இல்லை சைக்கிள் ஓட்டுற எதிரில் வந்த ஆள் சரியாக வரல அப்படின்னு சொன்னால் எல்லாருமே சிரிப்பாங்களா, சிரிக்க மாட்டாங்களா? நீங்கள் சாப்பிடும்போது சாப்பிட்ற பொருள் சரியில்லை, இல்லை கடைக்காரன் விற்றவன் சரியில்லை, இல்லை வந்து சாப்பிடும்போது எனக்கு சரியாக உடம்பு எனக்கு அமையல, கடவுள் அதுக்கான உடம்பை கொடுக்கல எப்படின்னு சொன்னால் சிரிப்பாங்களா, சிரிக்க மாட்டாங்களா? நீங்கள் தான் மென்று நீங்கள் தான் கரெக்டாக உள்ளே அனுப்பணும். ஒட்டு மொத்தமாக ஒரே லம்பாக போட்டு அழுத்தணுமானா வயிற்றுக்குள்ளே போகுமா? சிறுவ சிறுவ தான் போகும். இதே பேசிக் தான் காம்பவுண்டிங் மெத்தட்ன்றது, இதே பேசிக் தான். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்க கொடுக்க உங்களோட உடம்பு எப்படி வளருதோ அதே மெத்தட் தான். பவர் ஆஃப் காம்பவுண்டிங் இந்த மெத்தடில் தான் வளரும். பேசுறது, படிக்கிறது, சாப்பிட்றது, சைக்கிள் ஓட்டுறது, பைக் ஓட்டுறது, எனி ஆக்டிவிட்டி Risk தான் எல்லாமே. Risk இல்லாத இந்த உலகத்தில் ஒன்றுமே கிடையாது. ஸோ Financial ரிஸ்க்கை நம்ம எப்படி மேனேஜ் பண்ணுறோம், எப்படி கையாளுறோன்றதுல தான் நம்ம வெளியே வருமோ தவிர, அதை பாட்டு பயந்துக்கிட்டு வீட்லேயே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் கடைசி வரைக்கும் எம்ப்ளாயியாவோ லேபராகவோ இல்லை வந்து யாரோ ஒருத்தர்கிட்ட அடிமையாகவோ வேலை செஞ்சுட்டு தான் கிடக்கணும். என்ன வேலை செஞ்சாலுமே சரி, என்ன வேலை செஞ்சாலுமே, யாருக்கிட்ட வேலை செஞ்சாலுமே ரிஸ்க்கை நீங்கள் ஃபேஸ் பண்ணியே ஆகணும். Risk இல்லாமல் நான் இருப்பேன்னா லேசி ஃபெலோ, எதுவுமே செய்யாமல் வீட்டில் சும்மா இருக்கிறவங்க மட்டும்தான். அவங்கள கூட சில வந்து அட்டாக் பண்ணலாம். நீங்கள் சொல்கிற மாதிரி இயற்கை பேரழிவுகள்லேருந்து அவங்களால வெளியே வர முடியாமல் போகலாம். சும்மா உட்காந்துருப்பார், நிலநடுக்கம் பூகம்பம் வரும், சும்மாவே போய் சேர்ந்துருவார். சும்மா தான் உட்காந்துருந்தார், சும்மா தான் போய் சேர்ந்துருவார். நம்மளாச்சும் ஏதாச்சும் செஞ்சோம், நல்லது கெட்டதை அனுபவிச்சோன்னு இருக்கும். அவர் சும்மா உட்காந்து சும்மாவே போய் சேர்ந்துருவார். அப்போ எதுக்கு அவர் பிறக்காமலே இருந்திருக்கலாமே. யாருக்கெல்லாம் வந்து இந்த எண்ணம் தோணுதோ, ஆமாப்பா நாளைக்கு செத்துட்டா எதுக்கு எனக்கு பணம், எதுக்கு இவ்வளோ ரிஸ்க்கு, நான் நாலு பேராண்ட எதுக்கு கஷ்டப்படணும்னு தோணுது. அதுக்குன்னு லோனை வாங்கிட்டு Risk எடுக்காதீங்க. லோன் வாங்கி Risk எடுக்கிறது நல்ல ரிஸ்க்காக இருக்கணும். நீங்கள் எடுக்கிற ரிஸ்க்கு இந்த மாதிரி ஏடாகூடமான இது பண்ணால் அது ஏடாகூடமாக தான் அமையும். சரிங்களா? ஸோ நம்ம Risk எடுக்க வேண்டியது எதுலன்னா, ரிஸ்க்கை கையாளுறதுல Risk எடுக்கணும். எப்படி மேனேஜ் பண்ண போகிறோம், எப்படி இது பண்ண போகிறோன்றதுல Risk எடுக்கணும். ஸோ இதுதான் விஷயம், Risk மேனேஜ்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுலேருந்து நீங்கள் தெளிவாக தெரிஞ்சிக்க வேண்டியது, ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம ஃபேஸ் பண்ண வேண்டியது நிறைய விஷயங்கள்ன்றது தான் நான் சொல்ல வர்றது. ஃபேஸ் பண்ணாமல் எதுவும் கிடைக்காது. அதே மாதிரி அதை ஸ்மார்ட்டாக எவ்வளோ தெளிவாக, எவ்வளோ பொறுமையாக, எவ்வளோ அழகாக கையாளுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு பெரிய லாட் ஆஃப் நாலேஜையும் லாட் ஆஃப் இன்கம் சோர்ஸையும் கொடுக்கும். ஸோ Risk எடுக்கிறேன்னு பயப்படவே பயப்படாதீங்க. தைரியமாக பண்ணுங்கள் எதுவாக இருந்தாலும். நன்றி, வணக்கம்.